நாளை அரசு பணியாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா kalai sorkal புதையல். kalai sorkal புதையல் எதுக்கு பேர் வச்சிருக்கேன்னா, இப்போ 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள அனைத்து பாடப்புத்தகங்களில் இருக்கிற kalai sorkal வந்து ஒரே மாதிரியாக இருக்கிற கலைச்சொற்களை தொகுத்து உங்களுக்கு ஒரு புதையலாக தந்திருக்கு. அதை நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. அடுத்தது ரெக்கார்ட். ரெக்கார்ட்னா ஆவணம். அடுத்தது ஆர்ச்சிவ். ஆர்ச்சிவ்னாலும் ஆவணம். டாக்குமெண்ட். டாக்குமெண்ட்னாலும் ஆவணம். இது மூணுமே பார்த்தீங்கன்னா ஆவணம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது மூணுமே ஒரே இடத்துல நான் கொண்டு வந்திருக்கேன். இது எல்லாம் 12ஆம் வகுப்பு பழைய பாடப்புத்தகத்தில் இருக்குது. இது வந்து 12ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகத்தில் இருக்குது. இது வந்து இன்னொரு பாடப்புத்தகத்தில் இருக்குது. இது எல்லாமே வந்து ஆவணம் அப்படிங்கிற ஒரு மீனிங்கில் வருது. இப்போ ரெக்கார்ட்னாலும் ஆவணம், ஆர்ச்சிவ்னாலும் ஆவணம், டாக்குமெண்ட்னாலும் ஆவணம். ஃபைல்னா வந்து பார்த்தீங்கன்னா கோப்பு. 12ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகத்தில் வருது. இப்போ எல்லாமே வந்து ஈஸியாக எளிமையாக தான் இருக்குது. இப்போ ஃபைலுக்கு வந்து ஆவணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக குழப்பம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல் அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கோப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அலுவலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு அலுவலகங்கள் எப்பயுமே வந்து ஃபைல்னா வந்து கோப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது ஃபைல்னா கோப்பு. அடுத்தது record, archive and document. Document இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆவணம் அப்படிங்கிற ஒரே ஒரு மீனிங்கில் தான் வருது. இப்போ பாருங்கள், ஒரு ரெக்கார்ட் கொண்டு வாங்க அப்படிங்கிற என்ன ரெக்கார்டு இருக்குது அப்படின்னா அது வந்து ஆவணம். என்ன ஆவணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஆர்ச்சிவ். ஆர்ச்சிவ்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆவணம். இது வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த வார்த்தை கொஞ்சம் புதுமையாக இருக்குது. அடுத்து டாக்குமெண்ட். டாக்குமெண்ட்னால நமக்கு வந்து ஆவணம் அப்படிங்கிறது எளிமையாக இருக்குது, ஏற்கனவே பழக்கத்தில் இருக்குது. இந்த ஆவணத்தில் வந்து புதுசாக இருக்கிறது வந்து ஆர்ச்சிவ். இதை மட்டும் நம்ம தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். ஃபைல்னா வந்து பார்த்திங்கன்னா ஆவணத்தோட குழப்பிக்கூடாது எப்பயுமே. ஃபைலுங்கிறது வந்து தனி, அது வந்து பார்த்திங்கன்னா கோப்பு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இது 3 4 வந்து ஒன்றா போட்டதுனால உங்களுக்கு இதுக்குள்ளே இருக்கிற குழப்பங்கள் வந்து நமக்கு தீர்ந்துருச்சு. இதுக்கு மேலே வந்து இது 4 கேள்வி எது வந்தாலும் உங்களுக்கு சரியான ஆன்சர் உங்களுக்கு தெரியும். ஃபைல்னா கோப்பு, ஆர்ச்சிவ்னா வந்து ஆவணம். மற்றபடி இது ரெக்கார்டு, டாக்குமெண்ட் எல்லாமே வந்து ஆவணம் நமக்கு தெரிஞ்சதுதான். ஹியூமனிட்டி அப்படின்னா மனித நேயம். இது நமக்கு ஏற்கனவே பழக்கத்தில் இருக்க தெரிஞ்சதான். ஹியூமனிசம். ஹியூமனிசம்னாலும் மனித நேயம் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே ஹியூமனி அப்படின்னு இருக்குது. ஹியூமனி அப்படின்னா மனிதம், அதோடு நிறுத்திருக்காங்க. மனித நேயம் இல்லை, மனிதம். இது மூணுமே எளிமையாக தான் இருக்குது. ஹியூமனிட்டி, ஹியூமனிசம், ஹியூமனி அப்படிங்கிற மாதிரி இந்த ஹியூமனி அப்படின்னா மனிதம், அதோடு நிறுத்திருக்காங்க. இது பார்க்கும்போது எளிமையாக தான் புரியுது. ஒருவேளை ஹியூமனிக்கு மனித நேயம்னு ஒரு ஆப்ஷன் கட்டாயமாக கொடுப்பாங்க. ஆனால் தான் ஹியூமனினா வந்து மனிதம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சிங்க. அவ்வளோதான், ரெண்டும் எளிமையாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஃபன். டிஃபன்னா வந்து பார்த்தீங்கன்னா சிற்றுண்டி. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா சிற்று உணவுன்னு கொடுக்கலாம், காலை உணவுன்னு இருக்கலாம், நொறுக்கு தீனின்னு இருக்கலாம். இந்த மாதிரி 3-4 ஆப்ஷன் கொடுக்கும்போது கட்டாயமாக நம்ம குழப்பத்தை ஏற்படுத்தும். ஏன்னா காலை உணவாக கூட இருக்கலாமோ, சிற்று உணவாக இருக்கலாமோ, அப்புறமா வந்து ஸ்நாக்ஸு அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். உங்களுக்கு வந்து கட்டாயம் குழப்பத்தை ஏற்படுத்தும். இப்போ டிஃபன்னா வந்து பார்த்தீங்கன்னா சிற்றுண்டி அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. சிற்று உண்டி அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இங்கே இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிற்று உணவு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது ரெண்டும் பக்கத்துலேயே நம்ம கொடுத்து உங்களுக்கான இது ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை வந்து நம்ம கிளியர் பண்ணிட்டோம்னா வந்து இதுக்கு மேலே எப்பவுமே உங்களுக்கு குழப்பாது. ஏன்னா சிற்றுண்டி, சிற்றுணவு ரெண்டுமே வந்து ஒரே பக்கத்தில் இருக்குது, ஒரே மாதிரியாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக குழப்பத்தை கூட ஏற்படுத்தல ஆப்ஷன் வரும்போது. இது நான் ஒரு சின்ன ஷார்ட்கட் மாதிரி நான் சொல்கிறேன். டிஃபன்ங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிற்றுண்டி அப்படிங்கிற மாதிரி. எப்படின்னா டிஃபன் பாக்ஸு அப்படின்னு நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். டிஃபன் பாக்ஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிற்று உண்டி, உண்டிங்கிறது உண்டியல் பாக்ஸ் மாதிரி இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. டிஃபன் பாக்ஸ் வந்து உண்டியல் பாக்ஸ் மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எளிமையாக இருக்கும். சிற்றுண்டி அப்படிங்கிற மாதிரி வரும். அடுத்து மினிமல்ஸ் வந்து சிற்றுணவு, எளிமையாயிருச்சுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ட்கட் திரும்ப சொல்கிறேன் பாருங்கள். டிஃபன் பாக்ஸ் வந்து உண்டியல் மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா சிற்றுண்டி அப்படிங்கிறது எளிமையாயிருச்சு. அடுத்து மினிமீல்ஸ். மினிமல்ஸுங்கிறது வந்து சிற்றுணவு அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கங்க. இதுக்கப்புறம் இது ரெண்டுக்கும் வந்து குழப்பமே இல்லை, எளிமையாக இருக்குது.
ரினைசென்ஸ் அப்படின்னா மறுமலர்ச்சி. இப்போது ஒரு சின்ன ஷார்ட்கட் மாதிரி பார்ப்போம். நைசென்ஸ் அப்படிங்கிற மாதிரி ரீனா வந்து மறுங்கிறது நமக்கு தெரியும், ரீனா வந்து மறுங்கிறது நமக்கு தெரியும், மீதி இருக்கிறது நம்ம பார்ப்போம். நைசென்ஸ் அப்படிங்கிற மாதிரி இப்போது நைஸாக இருக்கிறது மாதிரி ஞாபகம் வச்சுங்க. நைஸாக இருக்குது, மறுமலர்ச்சி. இப்போ பூ மலர்றது, பூவோ வந்து நமக்கு நைஸாக இருக்குது, பூ எப்பவுமே வந்து நைஸாக இருக்கும், அது மலர்றது அப்படிங்கிற மாதிரி நைஸாக தான் மலரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஷார்ட்கட் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க, அவ்வளோதான். ரீனைசென்ஸுங்கிறது வந்து மறுமலர்ச்சி, அவ்வளோதான். இது வந்து எளிமையாயிருச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரீவிவாலிசம் அப்படின்னா ரீனா வந்து பார்த்திங்கன்னா மீட்டு உருவாக்கம் அப்படிங்கிற மாதிரி, மறு அப்படிங்கிற மாதிரி மீட்டுதல் அப்படிங்கிற மாதிரி எளிமையாக இருக்குது, அதே மீனிங் தான் வந்திருக்கு மீட்டு. அடுத்து விவாலிசம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கம் அப்படிங்கிற மாதிரி பார்ப்போம். இதுக்கு வந்து எப்படி சின்ன ஒரு ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா விவாலிசம் வீல் ஆரம்பிக்குது. அடுத்து மீட்டு உருவாக்கம் ஊவில் வந்து வருது, வா வா we we ஓ அந்த வரிசையில் வரதுனால நீங்கள் இந்த மாதிரி எளிமையாக ஞாபகம் வச்சுங்க. விவாலிசம் வந்து உருவாக்கம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. விவாலிசம்னா உருவாக்கம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சிங்கன்னா உங்களுக்கு எளிமையாயிரும். ரீவிவாலிசம்னா மீட்டு உருவாக்கம் அப்படிங்கிற மாதிரி எளிமையாக ஞாபகம் வச்சுங்க. ஃபிலாசபி, ஃபிலாசபர், ஃபிலோலாஜிஸ்ட் இது மூணும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்குது. இது மூணும் ஒரே மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி சரியாக நம்ம சூஸ் பண்ணுறது, இதுக்குள்ள கன்ஃபியூஸ் ஆகாமல் எது சரியாக போகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஃபிலாசபி அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா தத்துவம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இன்னொரு தமிழ் பாடப்புத்தகத்தில் தத்துவம் கமா மெய்யியல் அப்படிங்கிற மாதிரி ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபிலாசபினா நமக்கு கிளியர் ஆயிடுச்சு, தத்துவமும் வரும் மெய்யியல் வரும். இது ரெண்டில் எது வந்தாலும் சரி தான், ரெண்டுமே வந்தால் ரெண்டுமே சரி தான். அடுத்து வந்து ஃபிலாசபர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஃபிலாசபர்னா தத்துவ ஞானி அப்படிங்கிற மாதிரி வந்து பொருள் வருது, தத்துவ ஞானி அப்படிங்கிற மாதிரி வருது. இப்போது ஞானிக்கு வந்து பார்த்திங்கன்னா கலைச்சொற்கள் வந்து என்ன வருதுன்னா வந்து பார்த்திங்கன்னா செயின்ட், செயின்ட் அப்படின்னா ஞானி அப்படின்னு வருது. இங்கே ஃபிலாசபருக்கு வந்து பார்த்திங்கன்னா தத்துவ ஞானி அப்படிங்கிறது வருது. இது நீங்கள் வந்து குழப்பம் இல்லாமல் பார்த்துங்க, அவ்வளோதான். ஃபிலாசபர்னா தத்துவ ஞானி, ஞானிக்கு வந்து பார்த்திங்கன்னா செயின்ட், அவ்வளோதான். ஃபிலோலாஜிஸ்ட் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா மொழி அறிவியல் அறிஞர். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஃபிலோனா வந்து பார்த்திங்கன்னா தத்துவ அறிவியல் அறிஞர் அப்படிங்கிற மாதிரி வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆனால் தமிழ் பாடப்புத்தகங்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மொழி அறிவியல் அறிஞர் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து கட்டாயமாக உங்களுக்கு ஒரு கேள்வி வரும்போது தத்துவ மொழி தத்துவ அறிவியல் அறிஞர், தத்துவ அறிஞர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கட்டாயமாக வரும். அதுதான் சரிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். ஆனால் தமிழ் பாடப்புத்தகங்கள் என்ன கொடுத்துருக்காங்க, ஃபிலோலாஜிஸ்ட் அப்படிங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா மொழி அறிவியல் அறிஞருங்கிறது தான் வந்து சரியானது, அதுதான் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது, அதாவது ஃபிலாசபியோட சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால நான் இங்கே கொடுத்துருக்கேன். அதனால் வந்து இங்கேருந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா வேறுபடுத்தி காட்டியிருக்கிறேன். அதனால் ஃபிலோலாஜிஸ்ட்டுங்கிறது வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதனால் இது வந்து கேள்வி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மொழி அறிவியல் அறிஞர் அப்படிங்கிறது தான் வந்து சரியானது. அடுத்தது ஆஸ்தட்டிக்ஸ். ஆஸ்தட்டிக்ஸ் வந்து பழைய பாடப்புத்தகங்களை வந்து பார்த்திங்கன்னா இயற்கை வனப்புன்னு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து புதிய பாடப்புத்தகங்களை வந்து பார்த்திங்கன்னா அழகியல் முருகியல்னு கொடுத்துருக்காங்க. ஏழாம் வகுப்பு புதிய பாடப்புத்தகத்தில் அழகியல்னு கொடுத்துருக்காங்க. 10ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அழகியல் கமா முருகியல் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே வந்து ஆஸ்தட்டிக்ஸுங்கிற பொருள் தான் வரும். இது ரெண்டுமே வந்தாலும் ரெண்டுமே சரிதான்.